நம்ம தமிழ்நாட்டுல எத்தனை கோயில்கள் இருந்தாலும் அதுல தனித்துவமா விளங்குறது நம்ம tanjai periya Kovil தான். உலக அதிசயங்கள்ல ஒன்னா சொல்லப்பட வேண்டிய இந்த கோவில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்கள்ல ஒன்னா அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சோழ சாம்ராஜ்யத்துல ராஜராஜ சோழருடைய ஆட்சி காலம் ஒரு வரலாற்று பொற்காலம்னே சொல்லலாம். இவர் தென்னிந்திய கட்டிடக்கலைக்கு பெருமை தேடித்தரும் கலை கருவூலமா இந்த பெருவுடையார் கோயிலை கட்டி இருக்காரு. சோழ நாட்டின் காவிரி ஆற்றின் தென்கரையில் உள்ள இந்த கோவில் தஞ்சை பெருவுடையார் கோவில், பெரிய கோயில், பிரகதீஸ்வரர் கோவில், ராஜராஜேஸ்வரம் எனும் பல பெயர்களை கொண்டுள்ளது. இந்த கோயிலோட விமானம் சுமார் இருநூத்தி பதினாறு அடி உயரத்தையும் எண்பது டன் எடை கொண்ட ஒரே கல்லால் செய்யப்பட்ட கோபுரத்தையும் கொண்டுள்ளது. பெருவுடையார் கோயிலின் இந்த முதல் நுழைவாயில் கேரளாந்தகன் நுழைவாயில்னு அழைக்கப்படுது. பிரம்மாண்டமான ரெண்டு துவாரபாலகர் சிற்பம் கொண்ட இந்த நுழைவாயில் ராஜராஜன் திருவாயில்னு அழைக்கப்படுது. தஞ்சாவூர் பொம்மை எப்படி எந்த பக்கம் அசைச்சாலும் ஒரே நிலையை அடையுதோ அதே போல இந்த கோயில் அஸ்திவாரத்துல அதிகமாக பாறை துகள் உள்ள ஸ்ட்ராங்கான காட்டாற்று மணல் அதிகமாக இருக்கிறதால பெரிய நிலநடுக்கமே வந்தாலும் அசைஞ்சு ஒரே நிலையில ஸ்ட்ராங்காக கம்பீரமாக நிற்கிது இந்த கோவில். பிரிட்டிஷ்காரங்கள்லேருந்து இன்னைக்குள்ள சயின்டிஸ்ட்டு ரிசர்ச் பண்ணுறவங்க வரைக்கும் திகைச்சு போகிற அளவுக்கு இந்த கோயில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இங்கே உள்ள சிற்பங்கள், ஓவியங்கள், கல்வெட்டுக்கள் இதையெல்லாம் வச்சு இந்த கோயில் ஒரு மாபெரும் கலைக்கூடம்னா விளங்குது. சிவலிங்கத்தின் பன்னெண்டு அடி உயிரெழுத்துக்களையும், லிங்கபீடத்தின் பதினெட்டு அடி மெய்யெழுத்துக்களையும், கோபுர விமானத்தின் இருநூத்தி பதினாறு அடி மொத்த உயிர்மெய் எழுத்தையும், நந்திக்கும் சிவலிங்கத்திற்கும் உள்ள இருநூத்தி நாற்பத்தேழு அடி மொத்த தமிழ் எழுத்துக்களையும், ஆக இதில் உள்ள ஒவ்வொரு அடியும் நம் தமிழ் மொழியின் பெருமைகளை குறிக்கிறது.
இவ்வளவு சிறப்பு கொண்ட தஞ்சாவூர் கோயில் இந்த ஆண்டு ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது சதய விழாவை சிறப்பாக கொண்டாடியது. இந்த சதய விழா ராஜராஜ சோழருடைய பிறந்த நாளையும் முடிசூடிய நாளையும் வைத்து ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தில் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுது. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.